அப்படின்னா, பூமி நமக்கு எப்போது உதவி செய்யும் அப்படின்னா, பூமியில் ஒரு விதையை போடுகிறீர்கள் என்றால் அந்த விதை ஒரு வாரமோ 2 வாரமோ 3 வாரமோ 4 வாரமோ ஆகும். குறைந்தபட்சம் ஒரு 6 வாரத்திற்கு பிறகுதான் அதற்கான மகசூலை அல்லது பயனை அல்லது உதவியை அது செய்ய போகுது. அப்படி பூமியை நீ நம்பி ஒரு உதவியை கேட்டால் கூட ஒரு மாதம் 3 மாதம் கழித்து செய்யக்கூடிய உதவியை விட கேட்கிற பொழுதே ஒருவன் உதவி செய்து விட்டால் அந்த உதவி பூமியை விட பெரிதில்லையா, அதனால தான் இதை விட சிறந்ததுன்னு சொல்லியிருக்கிறார் அப்படின்னோடனே இவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சான். அதோட நிப்பாட்டில் அவர் அதுக்கப்புறம் ஒன்று சொன்னாராம், இந்த மானப்பெரிதுன்னு எந்தெந்த குறள்லாம் வருது அப்படின்னாராம். அதுக்கப்புறம் ஒரு உடனே மலையினும் மானப்பெரிது கடலினும் மானப்பெரிது குறள்லாம் இவர் திருப்பி சொல்லியிருக்கிறார். எல்லாத்தையும் இப்போ நான் சொன்னதை வச்சு பார்த்துட்டு கீழே உள்ளதை மேலே வச்சு மேலே உள்ளதை கீழே வச்சு அர்த்தம் புரிஞ்சு பாரேன் அப்படின்னாராம். அது அத்தனையும் புது அர்த்தங்களாக தோன்றுவித்தது. இந்த இலக்கியத்தினோட ஆகப்பெரிய சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு தெரிஞ்ச திருக்குறளுக்கு தான் ஆக சிறந்த உரைகளும் ஆக நிறைய உரைகளும் வந்திருக்கு. ஆனால் ஒவ்வொருவரும் யோசிக்கிற பொழுதும் புதிய புதிய சிந்தனைகளை தந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரே ஒரு நூல் அது திருக்குறளை தவிர எதுவுமே கிடையாது. அப்படி நீங்கள் யோசித்து பார்த்தா நிறைய இந்த குறளோடு நம்ம வந்து புழங்கிக் கொண்டே இருக்க முடியும். நான் சமீபத்தில் இந்த திருக்குறளை பற்றி இலக்கியத்தை பற்றியெல்லாம் படிச்சுட்டே இருக்கும்போது ஒவ்வொரு குறளையும் பார்க்கும்போது எனக்கு ஏதோ புதுசு புதுசாக தெரிகிற மாதிரி இருக்கும். எல்லா குறளோடு எடுத்து எடுத்து ஒப்பிட்டு இதை பார்க்கிற பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த உரை வேறுபாடுகளை எல்லாம் படிக்க ஆரம்பித்தேன். உரை வேற்றுமைன்னு சக்கரபாணி அவர்கள் வந்து தனியாக திருக்குறள் உரை வேற்றுமைனே ஒரு 3 பெரிய தொகுதி இருக்குது. அந்த தொகுதியில் இருக்கிற ஒவ்வொரு குறளையும் படிச்சிங்கன்னா அதுவே ஒரு பெரிய பாடமாக மாறியிருக்கு. அவ்வளோ பிரமாதமாக எழுதியிருக்கிறார். அதில் ஒரு குறள் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கிறதுக்காக சொல்கிறேன். உடம்போடு உயிரிடை அன்ன மற்றன்ன மடந்தையோடு இடை நட்புங்கிற அந்த குறள், உடம்போடு உயிரிடை அன்ன மற்றன்ன மடந்தையோடு எம்மிடை நட்பு. இதுக்கு என்ன குறள் சொல்லுவாங்கனாக்கா, எனக்கும் அவளுக்குமான உறவு என்பது, எனக்கும் அவளுக்குமான நட்பு என்பது உடம்பு உயிருக்கும் இருக்கிற நட்பு மாதிரி. ஒருத்தர் ஒன்று போனால் ஒன்று இல்லை, அப்போ உடம்போட உயிர் எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதனால் உயிர் போயிடுச்சுன்னா உடம்பு இருக்காது, உடம்பு இல்லாமல் உயிர் இருக்காது இப்படின்னு சொல்லிட்டார். இதுதான் எல்லாரும் சொல்லியிருக்கக்கூடிய உரை. சி லக்குவனார் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இப்போ இது உடம்போடு உயிரிடை நட்புன்னு அவர் சொல்கிறாரு. உடம்புன்னு சொல்லிட்ட பிறகு ஆண் உடம்பா பெண் உடம்பா, ஆண் உயிரா பெண் உயிரா? ஆண் உயிர்னு சொன்னால் பெண் உடம்பாயிரும், அப்போ பெண்ணை மட்டப்படுத்துறதா ஆயிருது. பெண் உடம்பு ஆண் உயிர்னு சொன்னால் ஆணை மட்டப்படுத்துறதா ஆயிருது. இது எப்படி பொருள் கொள்ள முடியும்? இதை பற்றி படிச்சுட்டு நான் என்ன பண்ணிட்டேன், மூடி வச்சிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி கேள்வி வரும்பொழுது நான் உடனே அதை படிச்சிட மாட்டேன். ஏன்னா நமக்கு ஏதாவது புதுசாக தோணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இது என்னென்ன அப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா கீழே ஒரு 4 வரி தான் இருக்குது. ஆனால் அந்த 4 வரியை படிச்சுட்டா சுவாரஸ்யம் போயிரும்ல, நான் விட்டுட்டேன்.
ஆண் உடம்பு அப்படின்னு சொல்கிறாரு, அல்லது பெண்ணை உடம்புன்னு சொல்கிறாரு. அப்படின்னா உடம்புக்கும் உயிருக்கும் இருக்கக்கூடிய உறவு எத்தகையது? உடம்பு இல்லாமல் ஒன்று இல்லைங்கிறது அவர் நட்புக்கு சொல்கிறார், ரொம்ப பிரமாதமாக சொல்லிட்டார். ஆனால் இது ஆண் தான் இது பெண் தாங்கிற இடத்துல வள்ளுவர் எவ்வளவு பெரிய தந்திரக்காரர், எவ்வளவு பெரிய சாணக்கியருங்கிறது நீங்கள் அந்த குறளை திரும்பி போய் படித்து பார்க்கும்போது தெரிந்தது. அவர் உடம்பிடை உயிரிடை நட்புன்னு சொல்கிறது ஆணுக்கும் பெண்ணுக்குமே சொல்லலை, நட்புக்கு மட்டும்தான் சொல்கிறார் அவர். அவர் நட்புக்கு ஆண் உயிராக இருந்தால் பொண்ணு உடம்பு, பெண் உடம்பாக இருந்தால் ஆண் உயிர். உடம்போடு உயிரிடை அன்ன மற்றன்ன மடந்தையோடு எம்மிடை நட்பு. மடந்தையோட எம்மிடை நட்புங்கிறது கீழே வச்சுக்கணும். முதல் வார்த்தையை எடுத்து முன்னாடி வச்சு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மொத்த அர்த்தமும் மாறி போயிடுது இல்லையா? இப்படி ஒன்றொன்றை சொற்களையும் மாற்றி போடுவதில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யம் இருக்கு இல்லையா? இந்த சுவாரஸ்யம்தான் இலக்கியம், கலை எல்லாமும். இன்னும் சொல்லப்போனால் அரசியல் கூட சொற்களை மாற்றி போடுவது தான். என்ன சொற்களை மாற்றி போடுவது? ஒன்றியம் சொன்னால் திடீர்னு ஒருத்தருக்கு டென்ஷன் ஆகுதுல்ல, அது ஒரு சொல் தான், ஆனால் எவ்வளோ கோபம் வந்துடுது. அப்படி சொல் தான். இப்போது சாதாரணமாக ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பாக இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்து நாம் எல்லோரும் பெருமிதம் கொள்கிற அளவுக்கான ஒரு விஷயத்தை செய்தார்கள். உண்மைதான், நாம் இந்தியன் என்பதில் மட்டற்ற மகிழ்ச்சியும் பெருமிதமும் கொள்கிறோம். மோடிக்கு வணக்கம் கூட செய்யலாம். ஆனால் அந்த அறிக்கையை நாம் ஆபரேஷன் சிந்தூர் என்கிற அந்த தாக்குதலில் வெற்றி அடைந்து விட்டோம் என்பதை ஏன் சோஃபியா குரேஷி என்கிற பொட்டு வைக்காத ஒரு பொண்ணை வைத்து பேச வைத்தார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் இலக்கியமும் புரிந்துவிடும், அரசியலும் புரிந்துவிடும். ரொம்ப சாதாரணமாக தான் இருக்கும். எல்லா விஷயங்களும் அப்படித்தான். இங்கே இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நீங்கள் கொஞ்சம் நுட்பமாக யோசித்து பார்த்தால் திடுக்கிட வைக்கக்கூடிய அதிர்ச்சி, திடுக்கிட வைக்கக்கூடிய தந்திரங்கள், திடுக்கிட வைக்கக்கூடிய ஏமாற்று வேலைகள், திடுக்கிட வைக்கக்கூடிய மோசடித்தனங்கள் அத்தனையும் விளங்கிவிடும். அதை ரொம்ப நுட்பமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இலக்கிய கலை ஈடுபாடு இருக்கிறவர்கள் ரொம்ப குறிப்பாக ஒரு ஒரு சின்ன சின்ன கதைகளிலும் சின்ன சின்ன கவிதைகளிலும் கூட இந்த அரசியல் வந்து ரொம்ப கூடுதலாக எழுதப்பட்டிருக்கிறது. இது புரியாமல் ஒரு படத்திற்கு வசனமோ பாடல்களோ எழுதிவிட முடியாது. விடுதலை படத்திற்கு வந்து வசனம் எழுத வேண்டும். திருத்துறைப்பூண்டி அல்லது கீழத்தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் வழக்காறுகளை, அந்த மக்கள் மொழியை மிகச் சிறப்பாக எழுதக்கூடியவர் யாரேனும் ஒருவர் பெயரை சொல்லுங்கள் என்று வெற்றிமாறன் என்னிடத்தில் கேட்டபோது நான் சற்று தயக்கமே இல்லாமல் தை கந்தசாமி வைத்துக் கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும் என்று நான் சொன்னேன். உடனே அவர் அவரை கூப்பிட்டு வாங்க அப்படின்னாரு. நான் உடனே இவருக்கு தொலைபேசி செய்தேன். வழக்கம் போல் இவர் தொலைபேசி எடுக்கவே இல்லை. வழக்கம் போல் அவர் வருவதற்கு சம்மதிக்கவே இல்லை. வழக்கம் போல் அவர் எழுதுவதற்கு முன் வரவே இல்லை. அப்புறம் நான் சொல்லி நீங்கள் எழுதுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன பிறகு அவர் ஒரு காட்சியை இவரிடத்திலே சொன்னார். இவர் அதற்கு எழுதினார். இதற்கு பிறகு அவர்களுக்கு இடையிலே நடந்த உரையாடலாம் எனக்கு தெரியாது.
இந்த உரையாடல் எதுவுமே எனக்கு தெரியாது. திடீரென்று வெற்றிமாறன் எடுத்து தொலைபேசி சொன்னார், தோழர் நீங்கள் இந்த தை கந்தசாமின்னு ஒருத்தர் அனுப்பிச்சிங்கல்ல, வெரி எக்ஸ்ட்ராடினரி பர்சனாலிட்டி, என்ன பிரமாதமாக எழுதுறாருங்க, என்ன அரசியல் இவ்வளோ பிரமாதமாக தெரியுது அவருக்கு, தொடர்ச்சியாக அவரை நீங்கள் ரொம்ப லேட்டாக அவர் எனக்கு அறிமுகப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொன்னார். ரொம்ப லேட்டாக தான்ப்பா நீயே என்கிட்ட கேட்ட, அதனால் நான் சொன்னது லேட்டு அப்படிங்கிறது இல்லை. விடுதலை என்கிற அந்த படத்தில் இந்த ரெண்டாம் பாகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான உரையாடல்கள் எல்லாம் அவரால் அவர் கைகளால் எழுதப்பட்டதென்றால் அது அவருக்கு கிடைத்த பெருமை இல்லை, இந்த மண்ணுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த பெருமை. இந்த அரசியலை அவர் அவ்வளவு அற்புதமாக உருவாகியிருக்கிறார். அவர் சொன்னார், அவர் வெற்றிமாறன் சொல்லுகிற பொழுது சொன்னார், ஒரு வசனத்தை வந்து நான் எழுதுவதை, நான் தான் அந்த படத்தோட இயக்குனர், இந்த கதையை நான் இப்படி தான் கன்சீவ் பண்ணியிருக்கேன், இப்படி தான் சொல்ல போகிறேன் அப்படின்னு நினைக்கிறத தாண்டி அவர் ஒரு வசனம் எழுதி அமைச்ச உடனே நான் மொத்த காட்சியுமே மாற்றிட்டேங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு அது ரொம்ப பெருமிதமாக இருந்தது. இந்த மண்ணில் நான் நேசித்த என் தோழனாக இருக்கக்கூடிய தை கந்தசாமி அந்த படத்தில் பங்கேற்றதுங்கிறது எனக்கு வந்து ஒரு வாழ்நாள் சாதனையாக நம்ம நினைச்சது நினைப்போம் இல்லையா, அப்படி ஒரு சாதனையாக தான் நான் அவர் நினைக்கிறேன். இந்த படம் அல்ல, இனி வரக்கூடிய ஏராளமான படங்களில் அவர் எழுத வேண்டும், எழுதுவார். என் மூலமாக அல்ல, அவருக்கே அந்த முழு தகுதியும் அடையாளமும் கிடைத்து விட்டது என்பது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த அரசியலை எப்படி புரிஞ்சுக்கிறோம், எப்படி எழுதுகிறோம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இது ரொம்ப குறிப்பாக கவனிக்கும் பொழுது இந்த ஆளுமைகளை பற்றியெல்லாம் போட்டுகிட்டே இருக்கும்போது டிஆர் பாப்பா அப்படிங்கிறவங்களை பற்றி, இசையமைப்பாளர், அவரை பற்றின ஒரு காணொலி போட்டாங்க. அதில் வந்து அவருடைய முக்கியமான ரெண்டு படத்தை மட்டும் போட்டிருந்தாங்க. அந்த ரெண்டு படத்தில் டீச்சர் அம்மானு ஒரு படத்தோடைய காணொலி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு ஃபோட்டோ சூரட்டி மாதிரி அந்த போஸ்டர் மட்டும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த டீச்சர் அம்மா படத்தில் ஒரு முக்கியமான செய்தி இருக்குது. என்னென்னா, ஒரு திரைப்பட பாடல் எவ்வளவு ஆக சிறப்பாக மாறுதுங்கிறதுக்கு நான் சொல்கிறேன். அது என்னென்னா, ஒரு முக்கோண காதல் கதை தான் அந்த கதை. அந்த டீச்சர் அம்மா கதையை நீங்கள் போய் பாருங்கள். இன்றைக்கி போனோடனே எல்லாரும் சகோதரிகள் எல்லாரும் உடனே அந்த டீச்சர் அம்மா படத்தை பார்த்துருவீங்கன்னு எனக்கு நம்புகிறேன். ஏன்னா அது யூடியூப்பில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். அதில் ஒரு முக்கோண காதல் கதை. இந்த முக்கோண காதல் கதையாக இப்போ வந்துகிட்டு இருக்கு இல்லையா, ஒரு ஆணு ரெண்டு பொண்ணை காதலிக்கிறது, ரெண்டு பொண்ணு ஒரு ஆணை காதலிக்கிறது, இந்த மாதிரி இந்த கதைக்கெல்லாம் முதல் விதை போட்ட கதை அந்த படம் தான். அந்த படத்தில் உண்மையான காதலி ஒருத்தி இருப்பாள், அந்த காதலியோட தோழி ஒருத்தி இருப்பாள். இதுதான் அந்த கதை சூழல். இந்த கதாநாயகன் வந்து என்னென்னா ஒரு அற்புதமான ஓவியர். அவருடைய ஓவியங்கள் எல்லாம் பத்திரிகைகளில் வருகிற பொழுது அதை பார்த்துட்டு இந்த டீச்சர் அம்மா அந்த ஓவியருக்கு ஒரு கடிதம் எழுதுவாங்க. ரொம்ப பிரமாதமாக இருக்குது அப்படின்னு கடிதம் எழுத ஆரம்பிப்பாங்க. அந்த கடிதத்தினுடைய ஆரம்பம் பிரமாதமாக இருக்குன்னு போணுச்சுன்னா, ஓவியம் பிரமாதமாக இருக்குன்னா ஒரு கட்டத்தில் எங்கே போய் முடிஞ்சிடும், நீங்கள் பிரமாதமாக இருக்கீங்கிற அளவுக்கு போயிடும். கடிதங்களே ரெண்டு பேரும் பரிமாறிக்குவாங்க. இன்றைக்கி மாதிரி வாட்ஸ்அப்பு செல்ஃபோன்லாம் அன்றைக்கி கிடையாது இல்லையா, அதனால் கடிதத்திலேயே பரிமாறிக்குவாங்க. இந்த கடித பரிமாற்றம் நடந்துக்கிட்டே இருக்கும் பொழுது திடீர்னு அவர் என்ன சொல்லுவார், ஒரு நாள் நம்ம நேரடியாக சந்திக்கணுன்றவார். கண்டிப்பாக வாங்க நம்ம சந்திப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் அனுப்பக்கூடிய கடிதம், அவங்க அனுப்பக்கூடிய கடிதம், இது எல்லா கடிதமும் தன்னுடைய உடன் இருக்கக்கூடிய தோழிக்கு அந்த உண்மையான காதலி காட்டிக்கிட்டே இருப்பாள். எனக்கு இன்றைக்கி அவர் லெட்டர் போட்டிருக்காரு, இன்றைக்கி இது எழுதியிருக்கிறார் பாரு அப்படின்னு சொன்னோடனே அந்த அம்மாவுக்கு எல்லாமும் தெரிஞ்சிடும்.
இந்த அம்மா அவர் என்னை பிரமாதமாக அவர் என்னை பற்றி எழுதியிருக்கிறாரு, என்னுடைய விமர்சனத்தை பற்றி அவர் சொல்லியிருக்கிறாரு, அந்த ஓவியத்தை பற்றி அவங்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்ல சொல்ல அதுவும் பெண் தானே, அதுக்கும் மனசு இருக்க தானே செய்யும். அந்த அம்மாவுக்கும் காதல் வந்துடும். கடிதம் மட்டும் போடாது அது. ஆனால் போட்ட கடிதம் எல்லாமே இந்த அம்மாவுக்கு தெரியும், அவர் எழுதின பதிலும் தெரியும், அந்த பதிலையும் இந்த அம்மா படிச்சிடும். இப்போது லெட்டர் போட்டு ஒரு நாள் சந்திக்கிறோன்னு சொல்கிறாங்களா, அன்னைக்கு அவர் வருவார். வர்ற அன்னைக்கு இந்த அம்மாவுக்கு வீட்டில் இருக்க முடியாத ஒரு சூழல் வந்து, டீச்சர் அம்மாவுக்கு ஸ்கூலில் ஒரு வேலை வந்துடும், இந்த அம்மா ஸ்கூலுக்கு போயிடும். அவர் வருவார். வீட்டுக்குள்ளே வந்த உடனே ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சது, உங்கள் லெட்டர்லாம் நான் படித்தேன், எனக்கு ரொம்ப உத்வேகமாக இருந்தது அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப மகிழ்ச்சி, உங்களை சந்திக்கிறதுக்காக தான் நான் காத்திருந்தேன்னு அந்த அம்மா சொல்லிவிடும். ஏன்னா இப்போ லவ் பண்ண உண்மையான கடிதம் எழுதுன அந்த அம்மா இல்லை, இந்த அம்மாவும் லவ் பண்ணியிருக்கு, இதுவும் கடிதம் எழுதலை. ஆனால் கடிதம் எழுதுனது எல்லாமே இதுக்கு தெரியும். சிக்கலில் மாட்டிக்கிச்சா? அவர் ரொம்ப நல்லவர், ஏன்னா கதாநாயகர் ஆம்பளை எப்போதும் நல்லவர் தானே இருப்பார் நம்ம தமிழ் சினிமாவில். அதனால் அவர் வந்து ரொம்ப நல்லவர், அவருக்கு எதுவுமே தெரியாது, அவர் கிராஸ் கொஸ்டின்லாம் பண்ண மாட்டார். வேறு உடனே பேசிட்டு அவர் போயிடுவார். போன உடனே இந்த அம்மாவுக்கு, உண்மையான காதலிச்ச அம்மாவுக்கு அந்த செய்தி தெரியும். தெரிஞ்ச உடனே அந்த உண்மையாக காதலிச்ச அம்மா என்ன சொல்லணும்னா, ரொம்ப சந்தோஷம், எப்படியோ நல்ல ஒரு மனதோடு அவர் இணைந்து வாழ்ந்தால் சந்தோஷம்னு சொல்லிடும். அப்படி தானே ஒரு தியாகிகள் எப்போதுமே அப்படி ஒரு முடிவு எடுத்துருவான்ல, நம்ம கிடைக்கலனாக்கா அந்த பொண்ணு மேலே நல்லா அந்த பிள்ளை வாழ்ந்துட்டு போட்டும்பா உடுப்பான்னு சொல்லிட்டு போகிற மாதிரி இந்த அம்மா சொல்லிடும். இதெல்லாம் முக்கியம் கிடையாது. அந்த இடத்துல ஒரு பாட்டு வைப்பாங்க, அவங்களுக்கு ஒரு கல்யாணம் நடக்கும். யாரும் அந்த ஓவியருக்கும் அந்த அம்மாவுக்கும் கல்யாணம் நடக்குங்க. கண்ணதாசன் இதில் எப்படி எழுதியிருக்கிறாருன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இலக்கியம் கொடுத்த செழுமை எப்படி ஒரு திரைப்பட பாடலை இலக்கிய வரிகளாக மாற்றுகிறதுன்னு நீங்கள் பாருங்கள். அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அந்த வரி. இந்த சுச்சுவேஷன்லாம் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு இந்த பாட்டு வருது, இதுக்கு என்ன பல்லவி எழுதிட முடியும்? 2000 பாடலாசிரியர்கள் இருக்காங்க தமிழ் சினிமாவில். 2000 பேரும் எழுதாத ஒரு பல்லவியை எழுத வேண்டும். ஆனால் அது ரொம்ப பொருத்தமாக இருக்க வேண்டும். எப்படி பொருத்தமாக எழுதுறது? கண்ணதாசன் எழுதியிருப்பார். அந்த கல்யாணத்தில் அந்த அம்மா பாடும், சூடி கொடுத்தவள் நான் தோழி, சூட்டி கொண்டவள் நீ வாழி. ஆண்டாளுக்கு போய் தினசரி மாலையை போட்டு போட்டு அழகு பார்த்துட்டு கொடுத்தா இல்லையா, அது மாதிரி சூடி கொடுத்தவள் நான் தோழி. ஏன்னா மாலை எனக்கு உரியது கிடையாது, நான் போட்டு போட்டு அழகு பார்த்தேன் அவ்வளோதான். உனக்கு நல்லா இருக்குமான்னு போட்டு போட்டு பார்த்துருக்கேன். இது எப்படி யோசிக்க முடியும்? யோசிச்சு பாருங்கள். இலக்கிய பரிச்சயம் இல்லாமல், இலக்கியத்தை உள்வாங்காமல் ஒருவரால் இது எழுதவே முடியாது. அதுக்கப்புறம் எழுதுவார், சூடி கொடுத்தவள் நான் தோழி, சூட்டி கொண்டவள் நீவாளி, பாடி கொடுத்தவள் நான் தோழி, பாட்டை முடித்தவள் நீ வாழி. முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் ஒன்றும் கிடையாதுல்ல, எட்டி கிட்டி பார்க்க முடியாது. அது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அந்த பாட்டை போய் நீங்கள் கேட்டு பாருங்கள். எனக்கு அதை விட ஒரு இசையமைப்பாளரோ ஒரு தயாரிப்பாளரோ ஒரு இயக்குனரோ அல்லது ஒரு உதவி இயக்குனரோ யாருமே சொல்ல முடியாத ஒரு 4 வரி அந்த பாட்டில் எழுதுவார். அந்த 4 வரி எழுதுனதுனால தான் அவர் கண்ணதாசன். இங்கே வரிசையாக சொல்லுகிற பொழுது தம்பி ஒருவர் வந்து உற்சாக மிகுதியில் வந்து கண்ணதாசனுக்கு பிறகு வைரமுத்துக்கு பிறகு யுகபாரதின்னு சொன்னார். அதெல்லாம் ரொம்ப அன்பு மிகுதியில் சொன்ன மாதிரி இருந்தது. நான் வெளியில் வேணாலும் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் தம்பி, நான் சொல்ல சொல்லியெல்லாம் அவர் சொல்லலை, அவரை தான் சொன்னார். ஆசை மிகுதியில் சொன்னார். நம்ம ஊருக்கும் ஒருத்தர் வந்துட்டாரேங்கிற மாதிரி சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால் அதை நான் ஏற்றுக்கல.
அதில் 4 வரி என்ன எழுதியிருக்கிறாருன்னா, நீங்கள் யோசித்து பாருங்கள், யாருமே யோசிக்க முடியாது. கடலும் மலையும் உள்ளவரை, கடலும் மலையும் உள்ளவரை, தென்றல் காற்று நடந்து செல்லும் வரை. இது நான் எழுதிடுவேன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் நான் கொஞ்சம் முயற்சி பண்ணிட்டேன்னா எழுதிடுவேன். ஒரு 4-5 வருஷத்தில் இது மாதிரி கூட எழுதுவேன். கடலும் மலையும் உள்ளவரை, தென்றல் காற்று நடந்து செல்ல வரை. அடுத்த வரி போடுவாருங்க, வளர்க உந்தன் பள்ளியறை, நீ வாழ வைப்பாய் அந்த நல்லவரை. இந்த வளர்க உந்தன் பள்ளியறை, நீ வாழ வைப்பாய் அந்த நல்லவரை. கடலும் மலையும் உள்ளவரை, தென்றல் காற்று நடந்து செல்லும் வரை, வளர்க உந்தன் பள்ளியறை. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உண்மையாக காதலிச்ச ஒருத்தர் வாழ்க்கை முழுதும் அவளோடு இருந்து இன்பம் தூய்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட ஒருத்தி, வளர்க உந்தன் பள்ளியறை, நீ வாழ வைப்பாய் இந்த நல்லவரை, எனக்கு அவர் ரொம்ப நல்ல ஆளுப்பா அப்படின்னு சொல்லி வாழ்த்தக்கூடிய இந்த பாட்டு. இப்போ இது பாட்டை இப்படி கதையோட சூழலோட சேர்த்து பார்க்கிற பொழுது ஒரு சந்தோஷம் கிடைக்குது இல்லையா? இந்த சந்தோஷம் வந்து ரொம்ப அலாதியான ஒரு சந்தோஷம். இப்படி நீங்கள் இலக்கியத்தை பயின்று கொள்வதில், இப்படி நீங்கள் இலக்கியத்தை புரிந்து கொள்வதில் வந்து ரொம்ப சுவாரஸ்யம் இருக்கும். நானும் தை கந்தசாமியும் மதியம் கூட ஒன்று பேசிகிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருக்கும்பொழுது ஆட்டு வித்தால் யார் ஒருவர் ஆடாதாரை கண்ணா இருக்கு இல்லையா, அதில் சில வரிகளை அவர் சொல்லி ரொம்ப நெகிழ்ந்து போய் சொல்லிகிட்டே இருந்தார். நான் அப்போ வந்து இதை பற்றி நான் ஒன்று செய்தி சொல்கிறேன், ஆனால் இங்கே சொல்ல மேடையில் சொல்லிடுறேன்னு அவர்கிட்ட சொல்லிட்டேன். அதனால் அவரும் ரொம்ப கூர்ந்து கவனிப்பார் இதை. அது என்னென்னா, அந்த பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டால், அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீரை கேட்டால், நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன், இன்னும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். இன்னும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் அப்படிங்கிறது ஒரு வரி தாங்க. இந்த வரியை அவர் எங்கேருந்து எடுத்திருக்க முடியும்? அவர் இலக்கியங்கள்லாம் படிச்சிருக்கிறாரு, எத்தனையோ அறக்கருத்துக்கள் எல்லாமே தெரிந்தவர் தான். ஆனால் இன்னும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன் அப்படிங்கிற ஒரு வரி இருக்கு இல்லையா, இந்த ஒரு வரி வந்து ரொம்பவும் இதயத்தை பாதிக்கக்கூடிய ஒரு வரி. நல்லது செய்கிற எல்லாருக்கும் துன்பம் தான் கிடைக்கும்னு ஒன்று புரியுது. ஆனால் அப்படி செஞ்சாலும் எனக்கு ஓகே, நான் அதை கேட்குறேன் அப்படின்னா இந்த கதை எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு நானும் பல தடவை யோசிச்சு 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 பார்த்துருக்கேன். அப்படி பார்த்துட்டு இருக்கும் பொழுது நான் வந்து திடீரென்று நிறைய விமர்சனங்கள்லாம் வந்ததுக்கு பிறகு தெய்வத்தின் குரலை, மகா பெரியவருடைய தெய்வத்தின் குரலை படிக்க ஆரம்பித்தேன். அது பல பாகங்கள் இருக்குது. அதில் அந்த பாகவத கதைகளை பற்றியெல்லாம் அவர் எழுதியிருக்கிறத ஒரு பகுதி படிச்சுட்டே போனேன். அதில் ஒரு கதை இருக்குது, ராஜா ரந்தி தேவர் அவருடைய வாழ்க்கை சரித மாதிரி ஒரு கதை, சின்னதாக ஒரு குட்டி கதை தான் அது. அந்த கதை என்ன இருக்குன்னா, அது யார் எழுதியிருக்கிறார்கள், அது எந்த புத்தகத்தில் இருக்கிறது என்பதெல்லாம் தூக்கி அங்கிட்டு வச்சிருங்க. ஆனால் அந்த செய்தியை எப்படி கண்ணதாசன் உள்வாங்கி கொண்டு ஒரு திரைப்பாடலுக்குள் கொண்டு வந்திருக்கிறார் என்பதை கவனித்து பாருங்கள். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த ராஜா ரந்தி தேவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பெரிய ராஜா, ஆனால் ரொம்ப தயாள குணமுடையவர், இருக்கிறதெல்லாம் மக்களுக்கு கொடுத்துடணும்னு நினைக்கிறவர். ஒருத்தன் கஷ்டம்னு வந்து கேட்கறதுக்கு முன்னாடி செய்கிறதுக்கு சில பேர் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒருத்தர். அப்படி கொடுத்து கொண்டே இருக்கிறார். கொடுக்க கொடுக்க என்ன ஆகும், இருக்கிற களஞ்சியம் மொத்தமும் காலியாகி கஜானா காலியாகிடுது. இப்போ என்ன செய்வதென்றே தெரியவில்லை. வறுமை இப்படி தாட்டுகிறது. அந்த நேரத்தில் பஞ்சம் வேற தலைவிரி தாடுது, குடிக்க கூட தண்ணி கிடைக்கல.
ஒரு 48 நாள் ராஜாவாக இருக்கக்கூடியவர் ராணி குழந்தைகள் எல்லாரோடையும் சேர்ந்து 48 நாள் பட்டினி கிடக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டு விடுகிறது. அப்படி பட்டினி கிடக்கிறார், வழியும் தெரியல. அவரோட ஒரே வேண்டுதல், இந்த நேரத்தில் வந்து யாராவது எதுவும் நம்மள்ட்ட கேட்டக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிட்டே இருக்கிறார். அப்படி வேண்டிக்கிட்டே இருக்கும் பொழுது 49வது நாள் ஒருத்தர் வந்து கதவை தட்டிடுறார். இவர் பதட்டத்தில் போய் என்ன செய்யறதுன்னே தெரியல. போய் கதவை திறக்கிறாரு. திறந்த உடனே என்னன்னு கேட்குறாரு. இல்லை, எவ்வளவோ எங்களுக்கு நீங்கள் செஞ்சுருக்கிறீங்க, உங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டங்கிறது 48 நாள் கழித்து தான் எங்களுக்கு தெரியுது. அதனால் கொஞ்சோண்டு கோதுமையும் கொஞ்சோண்டு தண்ணியும் கொண்டு வந்திருக்கிறேன், இதை நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீ யோசித்து பாருங்கள், ராஜாவாக இருந்த ஒருவன் எதுவும் இல்லாமல் தன்னிடத்தில் உதவி வாங்கின தன் குடியில் இருக்கக்கூடிய ஒரு ஏழை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அந்த தானியத்தையும் அந்த தண்ணியையும் வாங்கிக்கிட்டு கண்ணீர் மழுக உட்காந்துருக்கிறாரு. கையெடுத்து கும்புறாரு. அவர் போயிடுறார். அது ஏதாவது கஞ்சி காய்ச்சி குடிக்கலான்னு சொல்லிட்டு கஞ்சி காய்ச்சிட்டு இருக்கும்பொழுது இன்னொருத்தர் வந்து கதவு தட்டுறார். அந்த கதையில் மகாபெரியவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா ஒவ்வொரு வர்ணத்தையும் சொல்லியிருப்பார். அந்த வர்ணம் எனக்கு பிடிக்காதுங்கிறதுனால அந்த வர்ணத்தை நான் விட்டுறேன். ஒவ்வொருத்தராக வந்து கேட்பார். ஒவ்வொரு நிலையிலும் இருக்கக்கூடிய ஒரு சத்திரியன் வருவார், ஒரு வைசியர் வருவார், இப்படி ஒவ்வொன்றா ஒரு பட்டியலிட்டு அடிக்க ஒரு சூத்திரனும் வருவார் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் எழுதியிருப்பார். அதெல்லாம் நம்ம விட்டுருவோம். அப்படி ஒவ்வொருத்தராக வந்து கேட்டுகிட்டே இருக்கும் பொழுது திடீர்னு வந்து கேட்குறவர்களுக்கெல்லாம் எதுவும் கொடுக்க முடியாமல் இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு போயிடுவார். தண்ணியும் பிரித்து பிரித்து கொடுத்துருவார். இப்போ என்ன செய்கிறதுனே தெரியாது. இப்போ ஒருத்தர் வருவார், கையெடுத்து கும்பிட்டு சொல்லுவார், என்கிட்ட கொடுக்குறதுக்கு எதுவுமே இல்லைங்கிற வருத்தத்தோடு நான் உட்காந்துருக்கேன் அப்படின்னோடனே, நீ வருத்தப்படாதப்பா, இவ்வளோ வருத்தத்தை பார்த்துட்டு வந்திருக்கிற நான் தான் கடவுள், இப்போ உனக்கு நீ என்ன வேணும்னு கேட்குறியோ அந்த வரத்தை கொடுக்குறேன் கேளுன்றார். இப்போ அவர் என்ன கேட்டிருப்பார் நீங்கள் யோசித்து பாருங்கள். இருக்கிறதெல்லாம் கொடுத்த ஒருவனிடம் இறைவன் வந்து மறுபடியும் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டால் அந்த ஏழையாகி போன அந்த ராஜா மறுபடியும் ராஜாவாக வேண்டும் என்று தானே கேட்டிருப்பான். மறுபடியும் மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று தானே கேட்டிருப்பான். மறுபடியும் இழந்த செல்வாக்கை மீட்க வேண்டும் என்று தானே கேட்டிருப்பான். மறுபடியும் இழந்த நாடுகளை எல்லாம் தன்னுடைய ஆளுகைக்கு உட்படுத்த வேண்டும் என்று தானே கேட்டிருப்பான். ஆனால் அந்த ராஜா அப்படி கேட்கவே மாட்டான். என்ன வேணும்னு கேட்பார். இந்த ஏழை மக்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்க இல்லையா, அந்த கஷ்டத்தெல்லாம் வாங்கிக்கக்கூடிய ஒரு மனசு எனக்கு கொடுங்க, அதுவே எனக்கு போதுமா. பொருள் கேட்க மாட்டான், பொன் கேட்க மாட்டான், நாடு கேட்க மாட்டான். அந்த கஷ்டத்தின் வேதனையை அனுபவிக்கக்கூடிய இதயத்தை கொடு என்று அவன் கேட்பான் என்பதாக அந்த கதை முடியும். இன்னும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன் அப்படிங்கிற அந்த ஒரு சொல்லுக்கு பாகவதத்தில் இருக்கக்கூடிய ஒரு கதையை நம்ம வந்து எடுத்து யோசிச்சு பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இப்படி நிறைய திரைப்பட பாடல்கள் என்பது வந்து இலக்கியமா இலக்கியம் இல்லையான்னு ரொம்ப பேர் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. எனக்கு அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. சில கூட்டங்களுக்கு போகும்பொழுது என்ன நடந்துரும்னா, இவர் 2500 பாடல்களுக்கு மேல் எழுதியிருக்கிறார் என்றாலும் கூட அதை விட அவர் சிறந்த இலக்கியவாதி அப்படின்னு ஒரு சொல்லுவாங்க. அதை விட அப்படின்னு சொல்லும்பொழுது என்ன ஆயிடுச்சுன்னா, சினிமா பாட்டு மட்டமானதுன்னு அர்த்தம் இல்லையா?
நான் இப்போதும் சொல்கிறேன், இந்த மேடையில் இல்லை, எல்லா மேடையிலும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இலக்கியத்தில் நான் சம்பாதித்த செல்வாக்கையும் பணத்தையும் புகழையும் அடையாளத்தையும் விட திரைப்பாடல்கள் எனக்கு கொடுத்திருப்பது ஆகப்பெரிய அடையாளம். அதை நான் ஒருபோதும் குறைத்து நினைக்கவே மாட்டேன். காரணம், படையிருந்தும் பயந்த சனம் என்கிற ஒரு சொல்லை நான் கவிதையில் எழுதியிருந்தால் யாருமே கண்டு கொண்டிருக்க மாட்டார்கள். ஒரு திரைப்படத்தில் எழுதுகிற பொழுது அது போய் சேரக்கூடிய இடம், அது சென்று அடையக்கூடிய வெற்றி என்பது ரொம்ப ஆச்சரியகரமானது. இந்த இடத்துல நீங்கள் எல்லாரும் கைத்தட்டணும். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, ஆமாம் ஆமாம் நீங்கள் நம்பணும். என்னப்பா சினிமா பாட்டெலாம் ரொம்ப உயர்வாக சொல்கிறாரே நீங்கள் நினச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த கைத்தட்டலை கேட்டு பெற்றுக்கொள்கிறேன். எதுக்குன்னா, ஒரு சொல்லை சொல்லுகிற பொழுது அந்த சொல்லை உச்சரிக்கிறதுல நிறைய பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ யாராவது ஒருத்தர் சரியாக உச்சரிக்கலைன்னா உடனே நம்ம என்ன சொல்லுவோம்னா, என்னங்க அவர் தமிழ் கூட பேச வரலங்க, தமிழை கூட தமிழ்னு சொல்கிறாருங்க அப்படிலாம் நம்ம சொல்லுவோம். இதை பற்றின எனக்கு ஒரு அடிக்கடி இந்த மாதிரியான கருத்துக்கள் வருகிற பொழுது நான் திரும்ப திரும்ப யோசித்து பார்ப்பேன். எளியவர்களுடைய மொழி இருக்கு இல்லையா, அது எப்போதும் அட்சர சுத்தமாக இருக்காது. அது ரொம்பவும் கலந்து கலப்பும் அதுவும் கலந்து தான் இருக்கும். சுத்தமான தமிழை பேச வேண்டும் என்பது நமது இலக்காக இருந்தாலும் கூட கொச்சையான தமிழை பேசி பேசி இந்த நாட்டை சுத்தம் செய்த பெரியாருடைய பணி எவ்வளோ முக்கியமானதுன்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? அப்படி யோசிச்சு பார்த்தீங்கன்னா கொச்சை என்பது வந்து மக்கள் மொழி தான். அந்த மக்களை நீங்கள் வேறு விதமாக பார்க்க வேண்டியதே இல்லை. அந்த கொச்சையான மொழிக்கு இது மாதிரி யோசிச்சிட்டே இருக்கும் பொழுது என்னென்னா, சொற்களை உச்சரிப்பதில் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படின்னா, ஒரே ஒரு உதாரணம், நபி பெருமாள் அவர்களுடைய ஹதீஸில் பெரியவர் பிலாலுடைய வாழ்க்கை சரிதத்தை படிச்சுக்கிட்டே இருந்தேன் நான். அதை படிச்சுட்டு இருக்கும்போது அந்த பிலால் அவர்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பார். இருந்தாலும் உங்களுக்கு நான் சுருக்கமாக சில விஷயத்தை சொல்கிறேன். ஒரு கருப்பினத்தில் பிறந்த ஒருவர் இஸ்லாமியத்தை தழுவி அதற்காக பட்ட அவமானங்கள், அதிலிருந்து அவள் மீண்டு அந்த மக்களை விடுவிப்பதற்காக அவர் எடுத்துக்கொண்ட போராட்டங்கள் எல்லாம் கதை கதையாக இருக்கிறது. அது பக்கம் பக்கமாக இருக்குது, அதெல்லாம் நீங்கள் படிச்சுக்கங்க. அதில் ஒரு செய்தி ரொம்ப ஆச்சரியமூட்டக்கூடிய ஒரு செய்தி இருக்குது. அந்த செய்தியில் என்னென்னா, முதல் முதலில் பாங்கு ஒலித்து தொழுகைக்கு வாருங்கள் என்று எல்லோரும் அழைக்கக்கூடிய அந்த பாங்கு ஒலிக்கக்கூடிய அந்த அற்புதமான வாய்ப்பினை நபி பெருமான் அவர்கள் பிலாலுக்கு தான் வழங்கினார்கள். அப்படி வழங்குகிற பொழுது ஏனைய நபித்தோழர்கள் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் கருப்பினத்திலேருந்து வந்தவர், அவர் குரல் வந்து ஒரு கொன்னத்தன்மை உடையதாக இருக்குது, சரியாக உச்சரிக்கலை. அஷ்ஹது அன்ன முகமதியர் ரசூலுல்லா, இந்த அஷ்ஹது என்கிற இஷ் என்கிற சொல்லை அழுத்தி சொல்லணும். அஷ்ஹது அன்ன முகமதியர் ரசூலுல்லா என்கிற அந்த சொல்லில் அஷ்ஹது என்கிற அந்த சொல்லை அஸ்ஹதுன்னு சொல்லிடுவாராம் அவர். அஷ்ன்னு சொல்ல மாட்டார் அவர். அழுத்தி உச்சரிக்காமல் அஸ்ஹது என்று சொல்லிவிட்டால் பொருள் மாறுபட்டுரும் இல்லையா? அப்படி பொருள் மாறுபடுறதுனால எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, இவர் பாங்கொலிக்க நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு நபித்தோழர் சொல்லுகிற பொழுது நபி அவர்கள் சொன்ன அந்த சொற்கள் நான் மறுபடியும் மறுபடியும் இந்த மேடையல்ல எல்லா மேடையிலும் சொல்ல வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு செய்தி என்பது, அவர் சொல்கிறாரு, உச்சரிப்பில் ஒன்றுமே கிடையாது, உள தூய்மையும் உண்மையான பக்தியும் எவனுடத்தில் இருக்கிறதோ அவன்தான் உண்மையான இறைநேசம் உடையவனே தவிர சொற்களிலே ஒன்றுமில்லை. இப்போ நிலாதரன் என்ன சொன்னாப்புல, சொற்களில் தான் எல்லாம் இருக்கிறது அப்படின்னு சொன்னார். சொற்களில் ஒன்றுமில்லை என்று பக்தி சொல்கிறது. இதுதான் ரொம்ப முக்கியமானது. சொற்களில் தான் எல்லாம் இருக்கிறது என்று சொல்வது அரசியல், சொற்களில் எதுவுமே இல்லை என்று சொல்வது ஆன்மீகம். இந்த ஆன்மீகத்தையும் அரசியலையும் நாம் எப்படி கொண்டு வந்து இலக்கியத்தோடு முடிச்சு போட்டுக் கொள்கிறோங்கிறதுல நமக்கு ஒரு தெளிவு இருக்கணும். இந்த தெளிவு ரொம்ப முக்கியமானது. ஒரே ஒரு சம்பவத்தை பற்றி நான் சொல்கிறேன். பாரதிதாசனை பற்றி சொல்லுகிற பொழுது நிறைய அவரை பற்றி சொல்ல ஆரம்பித்த உடனே சொல்லுவாங்க, பாரதி அளவுக்கு அவர் சிறப்பு இல்லை சார் அப்படிம்பாங்க. முதல்ல பாவேந்தர் அப்படின்னு நீங்கள் சொல்ல ஆரம்பித்த உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, பாரதியை விட அவர் சிறந்தவரா? அது பாரதியும் அதை பற்றி யோசிக்கல, பாரதிதாசன் அதை பற்றி யோசிக்கல. நம்மால் வந்து இவர் சிறந்தா இவர் சிறந்தான்னு ஒரு தராசு வச்சு நிறுத்திக்கிட்டே இருப்பாங்க. நான் சொல்லுவேன், பாரதியும் பாரதிதாசனும் சரிநிகர் சமானமானவர்கள், கருத்துக்களிலும் சரி எழுத்துக்களையும் சரி. எப்படி எழுத்துக்கள்னு சொல்கிறேன்னா, ஒரே கருத்தை இரண்டு பேரும் வேறு விதமாக பார்ப்பாங்க. அந்த எப்படி பார்க்குறாங்க, என்ன காலகட்டங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், ரொம்ப முக்கியமானது. பிற நாட்டு நல்லறிஞர்கள் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் கொணர்தல் வேண்டும். இது பாரதி. பாரதிதாசன் என்ன சொல்வார்னா, உலகிய நடங்களுக்கு துறைதோறும் நூல்கள் ஒருத்தர் தயவில்லாமல் ஊரறியும் தமிழில் சலசலவென எவ்விடத்தும் பாய்ச்சிட வேண்டும், தமிழ் ஒளியை மதங்களிலே சாய்க்காமை வேண்டும். வெளியில் இருக்கிறதெல்லாம் உள்ளே கொண்டு வரணும்னு சொல்கிறாரு பாரதியார், உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியே கொண்டு போகணும்னு சொல்கிறாரு பாவேந்தர். ரெண்டுமே நமக்கு வேணும் தானே, அப்புறம் எதுக்கு நீ சண்டையை போடுற? ரொம்ப ஒரு ஓமை திரும்ப திரும்ப எனக்கு ஞாபகத்துக்கு வந்து கொண்டே இருக்கக்கூடிய பாவேந்தரோட ஒரு ஓமை ஒன்று இருக்குது. அந்த ஓமையை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி இருக்க குழந்தைகளுக்கு அந்த ஓமை தெரியுமா, அந்த ஓமையை ருசிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு ஓமையை பாருங்கள். தொட்டி நீரில் சுண்ணாம்பு கலந்த கலப்பென இருள் தன் கட்டு குலைந்தது. ஒரு சுண்ணாம்பு தொட்டி இருக்கு இல்லையா, அதில் ஒரே ஒரு சொட்டு நீளத்தை விட்டிங்கன்னா மெல்ல பரவும். அந்த பரவுறது எப்படி இருக்குன்னா, அதிகாலையில் சூரியன் வந்ததற்கு பிறகு இருள் எப்படி மறைகிறதோ அப்படி மறைகிறதுன்னு சொல்கிறாருங்க. தொட்டி நீரில் சுண்ணாம்பு கலந்த கலப்பென இருள் தன் கட்டு குலைந்ததுன்னு சொல்லிட்டு அந்த வைகரை வடித்து கொண்டே வருகிற கேள்வியால் அகலும் மடமையைப் போல இருள் மெல்ல.